அப்பனே, இன்னைக்கு தான் நான் முத முதல்ல கடை திறந்திருக்கேன். இத்தனை நாள் செத்த பொணத்துக்கு சவரம் பண்ணி சவரம் பண்ணி தொழில் அழுத்து போச்சு. இன்னைக்காவது உயிரோட கோழு கோழுன்னு ஒரு ஆளை அனுப்பி வைப்பா.
யாருப்பா கடையில? அர்ஜென்டா வெளியே போகணும், வந்து சேவ் பண்ணு.
வாங்க, என் தொழிலுக்கு முத ஆளு நீங்க தான்.
என்னது, நான் தான் முத ஆளா? என் மூஞ்சில தொழிலே கத்துக்க போறியா? என்ன ஆள விடுற சாமி.
அவசரப்படாதீங்கண்ணே, எனக்கு ரொம்ப சர்வீஸ். முத முதல்ல கடை திறந்தேன்ல, அதை சொன்னேன்.
சொல்றத தெளிவா சொல்லுங்க ஐயா. நீ எல்லாம் எப்படித்தான் சேவிங் பண்ண போறியோ? சரி சரி, நான் எங்க உட்காரன்னு சொல்லு.
உட்கார்றதா? எகுத்தாப்புல ஒரு பெஞ்சு கிடக்கு, அதுல போய் படுங்க.
என்னது படுக்கவா? நீ மூஞ்சில தானே சேவிங் பண்ண போற?
ஆ,
படுக்க சொல்றானே, எனக்கு ஒண்ணுமே சரியா படலையாப்பா.
இதெல்லாம் தொழில் ரகசியம்ங்க.
தொழில் ரகசியமா? நீ என்ன ஆடு புலி ஆட்ட ஆட போறியா?
சரி சரி, கண்ணை மூடிக்கங்க.
ஏன் கண்ணாமூச்சி விளையாட போறியா?
இல்ல, அப்பதான் எனக்கு மூடு வரும்.
நல்ல வேளை சில்க் சுமிதா வந்து ஆடினா தான் மூடு வரும்னு சொல்ல முட்டிய.
அண்ணே, இந்த மாலையை போட்டுக்குங்க அண்ணே.
ஓஹோ, முதல் கஸ்டமர்ங்கிறதுனால மாலையா? மரியாதையெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கே.
முத கஸ்டமர் நீங்க நீடோடி வாழணும்.
ஏய், வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும். இந்த வாயை வச்சுட்டெல்லாம் வாழ்த்தாத. மடமடான்னு சோப்பை போட்டு சேவ் பண்ணு.
சோப்பா எனக்கு போட்டு பழக்கமே இல்லையே.
என்னது, சோப் போடாமலே சேவ் பண்ண போறியா? டேய், மூஞ்சில வெட்டுக்கிட்டு விழுந்தது மகனை பிளேடாலேயே உடம்பு பூரா கீறி வச்சிருவேன்.
இங்க பாருங்க, இது வரைக்கும் நான் சேவிங் பண்ண போது யாருமே வாய் திறந்து பேசுனது கிடையாது. நீங்க ஒருத்தர் தான் பேசிருக்கீங்க.
ஏன் எல்லாரும் வாய்க்கு பிளாஸ்டர் ஓட்டிடுவியா?
இல்லண்ணே, இது வரைக்கும் நான் செத்த படத்துக்கு தான் சேவிங் பண்ணிருக்கேன்.
என்னது, செத்த பொணத்துக்கா? டேய் நீ ஏடா? டேய்
என்னண்ணே என்ன முன்னப்பட தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க? ஐயோ ஐயோ
படுவா, அன்னைக்கு பேண்ட் சட்டை உருவிட்டு நிர்வாணமா ரோட்ல நடக்க விட்ட, இன்னைக்கு கத்தி எடுத்து ஆளைய க்ளோஸ் பண்ண முடிவு பண்ணிட்டியா? வைடா கத்தியா, வைடா கத்தியா, வைடா.
ஐயோ ஐயோ, இருங்க, அது நான் இல்லண்ணே, என் தம்பி பொன்முடி. பாக்குறதுக்கு என்ன மாதிரியே இருப்பான். சின்ன வயசுல வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். அவன் செய்யற தப்புக்கெல்லாம் நான் தான் அடி வாங்குறேன்.
Black cat, உண்மையாவா?
ஆமா, பொன்முடி, வணங்காமுடி.
உன் தம்பி பேரு? உன் பேரு? ஓ, தம்பி பேரு பொன்முடி, அண்ணன் பேரு வணங்காமுடி.
ம்
படுவாக்களா ரெண்டு பேருக்கு ஒரு நாளைக்கு செருப்படி விழும், ஜாக்கிரதை.
ம் சரிங்க, உண்மைதாங்க.
உண்மைதானே? அவங்கிட்ட சொல்லி வை, நான் ஒரு மார்க்கமானவன், வெட்டி போடுவேன் வெட்டி.
சரிங்க. ம் சரிங்க.
Excuse me madam, I am very sorry. உங்க அப்பா இறந்ததுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். என்ன உங்களுக்கு தெரியாது, நான் தீக்கனல் பத்திரிகையிலேருந்து வரேன். உங்க அப்பா கொலையை பத்தி நாங்க எழுதிட்டு இருக்கோம். நீங்க உங்க குடும்பத்தை பத்தியும் உங்க அப்பாவை பத்தியும் ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். என்னடா இப்படி ஒரு சூழ்நிலையில கேட்கறானேன்னு தப்பா நினைக்காதீங்க. எனக்கு எப்பவுமே இப்படி ஒரு சூழ்நிலை தான் அமையும். ப்ளீஸ்.
அப்பாவை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவர் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாரு. அவருக்கு போய் இந்த மாதிரி ஒரு முடிவு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. எங்க அக்காவுக்கு கல்யாண ஏற்பாடு கூட செஞ்சிருந்தாரு. நான் இப்ப தனியா நின்னு எப்படி இந்த கல்யாணத்தை முடிச்ச வைப்பேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஜோதி, ஜோதி, அழாத.
No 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 no, அவங்க விட்டுருங்க, அழட்டும். துக்கத்தை தேக்கி வைக்க கூடாது, விட்டாதான் நல்லது. மேடம் நீங்க அழுங்க, நல்லா அழுங்க. ஆமா, உங்க அப்பா பத்தி என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க.
சார், நீங்க புறப்படுறீங்களா? இது எங்க பிரச்சனை?
நோ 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 நோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்கு, நீ பதில் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. அதனால நான் கண்டிப்பா சந்திக்கிறோம், நீ பதில் சொல்றீங்க. உங்க அப்பா இறந்ததுக்கு என்னோட அனுதாபங்கள். சாரி. சத்தம் போட்டா கொன்னுடுவேன். Hello madam. Hello, எப்படி இருக்கீங்க?
Hello, நல்லா இருக்கேன்.
உங்க அக்கா நல்லா இருக்காங்களா? இன்னும் அழுதுட்டு இருக்காங்களா?
இல்ல.
நினைச்சேன், அதான் உங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்கா? எதுக்கு?
இல்ல, என்கிட்ட சில கேள்விகள், உங்ககிட்ட சில பதில்கள்.
சார், போலீஸாலேயே ஒண்ணும் செய்ய முடியல, நீங்க என்ன புதுசா செய்ய போறீங்க?
அப்படி நினைக்காதீங்க மேடம். இந்த மன்மதன் மனசை வச்சா முடியாத காரியமே எதுவும் இல்ல.
மன்மதன் மறுபக்கம் நான் உங்க பக்கத்தை தவறாம படிப்பேன்.
என் பக்கம் தான். Thank you madam. Police நினைக்கிற மாதிரி உங்க அப்பாவோட கொலை தற்செயலா நடந்தது இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மமே இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்ச என்ன சார் ஆக போகுது? எங்க அப்பா திரும்பி வர போறாரு.
என்ன மேடம் இந்த விஷயத்தை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறீங்க? ரொம்ப சீரியஸான மேட்டர், பிலீவ் மீ.
சார் நீங்க போய் ஓ நோ, வழி விடுங்க, தள்ளுங்க. ஜோதி, ஜோதி, அனு, ஜோதி, அனு, என்னாச்சு?
நாலு பேர் வந்து நம்ம வீட்டுக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அனு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒண்ணாகாது, உனக்கு ஒண்ணாகாது.
இதுக்கு மேல என்ன ஆகணும்? இப்போ நான் சொல்றதை கொஞ்சம் நம்புங்க.
உங்க அப்பாவோட கொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மமே அடங்கியிருக்கு. அது நாம கண்டுபிடிக்கல, உங்க எல்லாருக்குமே ஆபத்து. கொஞ்சம் பேசலாமா மேடம்? நான் கேட்கறது பொறுமையா பதில் சொல்லுங்க. இங்க வந்தவங்கள உங்களுக்கு யாரையாவது அடையாளம் தெரியுமா?
இல்ல, எல்லாரும் முகமூடி போட்டிருந்தாங்க. ஆனா ஒருத்த முகத்தை மட்டும் நான் பார்த்தேன்.
அவனை இதுக்கு முன்னாடி அவனை மறுபடியும் பார்த்தா அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா?
நான் பார்த்ததில்ல. ம், முடியும்.
இது போதும், நான் பாத்துக்கிறேன்.
அந்த செக்யூரிட்டி ஆபீசர் விஸ்வநாதன் சந்தேகத்துக்குரிய முறையில கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலைமையில ஆதரவற்ற அவரோட ரெண்டு பெண்களுக்கும் தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும்னு நம்ம ஊர் போலீஸ் கமிஷனருக்கு ஏனோ தெரியல. இப்படிப்பட்ட கமிஷனரோட பாதுகாப்புல நம்ம சென்னை நகர வாழ் மக்கள் இன்னும் என்னென்ன கஷ்டப்பட போறாங்களோ.
என்னையா எதிர்பார்க்கிற அந்த மன்மத? அந்த பொண்ணுங்க முந்தானே பிடிச்சிட்டு அவங்க பின்னாடியே சுத்த சொல்றானா? எனக்கு வேற வேலை வெட்டி கிடையாது பாரு. எங்க இருந்தே வந்து தொலைஞ்சா தினமும் என் உயிரை வாங்குறதே அவன் பொழப்பா போச்சு.
Correct sir.
என்னையா கரெக்ட்? ஏய்யா, நீ யாரு அந்த பொண்ணுங்களுக்கு யாரையா கால் போட்டுக்கலாம்ல?
சார் வந்து நீங்க.
என்ன என்ன நான் வேண்டான்னு சொன்னனா? இல்ல இல்ல. அப்புறம் கெட்ட பேர் வந்தா நான் மட்டும் வாங்கிக்கிறேன், நல்ல பேர் வந்தா நீங்க எல்லாரும் பங்கு போட்டுட்டு ப்ரமோஷன் போடுங்க. போயா, யார் யாரு கால் போட்டு தொலை போயா.
மதன்,
ஹாய் அனு,
உங்களுக்கு பச்சை பரிதாபமே கிடையாதா? எழுதுறதுக்கு முன்னாடி என்ன எழுதுறோம்னு ஒரு நிமிஷம் யோசிக்க மாட்டீங்க? நீங்க பரபரப்பா எழுதி காசு சம்பாதிக்கணும், அதுக்கு மத்தவங்க எப்படி கெட்டு போனாலும் அதை பத்தி கவலை இல்ல, அப்படித்தானே?
என்ன நடந்துச்சு? என்ன எழுதிட்டேன்னு இப்படி கோச்சுக்கிற?
இதுக்கு மேல என்ன தப்பா எழுதணும்? எங்க வீட்டுக்கு வந்து கலாட்டா பண்ணவங்கள எங்க அக்காவால அடையாளம் காட்ட முடியும்னு எழுதிருக்கீங்களே, வந்தவங்க அதை படிச்சா சும்மா இருப்பாங்களா சார்? எங்க அக்கா கதி என்ன ஆகும்? ஏற்கனவே எங்க அப்பாவை இழந்துட்டு நிக்கிறேன், இதுக்கு மேல எங்க அக்காவை நான் இழக்கணுமா? என்னால முடியாது. வாசல்ல தொத்தல ஒரு போலீஸ்காரனை போட்டுட்டாங்களே, அவன் வந்து எங்களை காப்பாத்திடுவானா? இல்ல இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க வந்து காவலுக்கு நிப்பீங்களா? பேசுறதையும் பழகுறதையும் பார்த்து ஏதோ வித்தியாசமானவரா இருப்பீங்கன்னு நினைச்சேன். கடைசியில நீங்களும் மத்தவங்க மாதிரி தானே நிரூபிச்சிட்டீங்க சார். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இனிமே எங்களை பத்தி எதுவுமே எழுத வேண்டாம், பிளீஸ்.
என்னப்பா மதன், அந்த பொண்ணு பாட்டுக்கு படபடன்னு பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சிட்டு போறா, நீ சும்மாவே இருக்கியே.
இல்ல, சரியான தப்புதான். அந்த கொலையை பத்தி எழுதுறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணுங்களோட பாதுகாப்பு பத்தி நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்.